Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்ம பொதுவாக வந்து கோயிலில் வந்து நுழையும் போது வலது காலை எடுத்து வச்சு தான் வந்து அந்த கோயிலில் வந்து கண்டிப்பாக வந்து நுழையணும். இப்போ சிவன் கோயிலாக இருந்தால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அம்மனை கும்பிட்டுட்டு தான் நீங்கள் சிவனுக்கு வந்து கும்பிடணும். இந்த மாதிரி தான் பண்ணணும். அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு மகாலட்சுமியை வணங்கிய பின்பு தான் வந்து நீங்கள் பெருமாளை வந்து கும்பிடணும். இதுதான் வந்து ஐதீகம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பெண் தெய்வங்களை வந்து வழிபட்ட பிறகு தான் வந்து மற்ற தெய்வங்களை வந்து நம்ம வழிபடணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நிறைவேறும். இது ஒன்று. அதே மாதிரி வந்து சிவன் கோயிலில் நம்ம வழிபட்ட பிறகு அங்கே கொஞ்ச நேரம் வந்து நம்ம உட்காந்துட்டு வருவோம். அதுதான் வந்து முறை. அதே மாதிரி இப்போ பெருமாள் கோயிலுக்கு நம் நம்ம போனோன்னா அங்கே நம்ம மகாலட்சுமியை வணங்கிட்டு பிறகு வந்து பெருமாளை வந்து நம்ம கும்பிட்டுட்டு வருவோம். கும்பிட்டுட்டு வந்தோன்னா வந்து அங்கே இந்த கோயிலில் வந்து உட்காரவே உட்காரக்கூடாது. நேராக வந்து வீட்டுக்கு வந்து வந்துடணும். ஏன்னா பெருமாளை வந்து வணங்கிய பிறகு வந்து நம்ம அப்படியே வந்து மகாலட்சுமியை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறோம். அதுதான் வந்து மகாலட்சுமியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம். அதனால் வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து செல்வம் வந்து பெருகும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை வளம் வந்து உயரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.